Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் பதினெட்டு. அவளுக. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன் வேலைக்காரனுடன் ஆற்றை கடந்து சென்று தனக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அங்காடியில் வாங்கி கொண்டு ஒரு படகில் திரும்புகையில் அவனது மாளிகை மீது பெரும் புகைப்படலம் ஒன்று தெரிந்தது. நம் மாளிகைதான் பற்றி எரிகிறது என்று வேலைக்காரன் கதறத் தொடங்கினான். அதுவரை படகு பயணத்தின் ஏகாந்தத்தில் அவனிடம் இருந்த ஒரு சத்தப்பெட்டியின் ஒரு முனையில் கேட்ட சொர்க்கத்தின் சத்தங்களில் மூழ்கியிருந்த மந்திரவாதிக்கு தூக்கி வாரி போட்டது. என்னது, நம் மாளிகையா என்று வேலைக்காரன் உரிமை கொண்டாடுவதை நினைத்து மந்திரவாதி திடுக்கிட்டான். அந்த மாளிகை ஒரு மாயக்கட்டிடம். அது என்றிலிருந்து இருக்கிறது, எப்படி கட்டப்பட்டது, அல்லது அங்குதான் எல்லா நேரங்களிலும் இருக்குமா என்று கூட யாருக்கும் தெரியாது. மந்திரவாதி அவனது சக்தியினால் அந்த மாளிகையை ஒரு சாதாரண வீடுதான் என்று நம்ப வைத்திருந்தான். அந்த மந்திரக்கட்டையும் தாண்டி அவன் அங்கு வேலைக்கு வைக்கும் ஆட்களிடம் அந்த மாளிகை இருவிதமாக நடந்து கொண்டது. ஒன்று, அவர்களை உயிரதிர பயமுறுத்தியது, அல்லது ஒரு தாசியைப் போல் எல்லா சிசுரூஷைகளும் அவர்களுக்கு செய்தது. பயந்தவர்கள் மந்திரவாதியிடம் முறையிட்டு விட்டோ அல்லது சொல்லிக் கொள்ளாமலோ ஓடிவிடுவார்கள். மற்றொரு ரகம் திடீர் திடீரென அந்த மாளிகையிலிருந்தே மறைந்து போய்விடுவார்கள். பிறகு சில நிமிடங்களில் மீண்டும் தோன்றுவது மட்டுமல்லாமல் வெகு குதூகலமாக காட்சியளிப்பார்கள். விசாரித்தால் இங்குதான் இருந்தேன், அங்குதான் இருந்தேன் என்று பொய்தான் வரும். சில நாட்களுக்கு பிறகு மொத்தமாக ஒரு நாள் மறைந்து விடுவார்கள். மந்திரவாதியும் வேறு வேலைக்காரர் தேட அக்கறைக்கு செல்வான். அவர்களின் படகு கரையை நெருங்க நெருங்க வேலைக்காரனுக்கு ஒரே பதட்டம். மந்திரவாதி அமைதியாகத்தான் இருந்தான். அந்த புகைப்படலத்தில் அங்கங்கு புகை விலகி உருவங்கள் படர்ந்து ஒரு கதை ஓட ஆரம்பித்தது. மிக கிளுகிழுப்பான ஒரு காமக்கதை அது. அதை பார்த்து தன்னை அறியாமல் சிரிக்கத் தொடங்கினான் வேலைக்காரன். நம்ம வீடு நல்லா தான் இருக்கும், பக்கத்துல எங்கேயோ எதையோ கொளுத்துறானுங்க என்றான் வேலைக்காரன். மந்திரவாதி திடீரென மறைந்தான். துடுப்பு போட்டு கொண்டிருந்த வேலைக்காரன் பதறி அங்குமிங்கும் தலையை திருப்பி தேடியபடி துடுப்பை விடுவித்தான். அடுத்த நொடியே மீண்டும் மந்திரவாதி தோன்றினான். இப்போதாங்க நீங்க மறைஞ்சிங்க என்று ஆச்சரியமாக கேட்டான் வேலைக்காரன். மீண்டும் மீண்டும் கண் சிமிட்டலை போல் மறைந்தும் தோன்றியும் தோன்றியும் மறைந்தும் மந்திரவாதி வேலைக்காரனை திகைக்க வைத்தான். அங்காடியிலிருந்து வாங்கிய துணி பொட்டலம் ஒன்றினை பிரித்தான் மந்திரவாதி. அதில் உலர்ந்த மூலிகைகள் போல் சில பெண்ணுருவங்கள் ஒன்றன் மேல் ஒன்றாய் கொத்தாக படுத்திருந்தன.
இதை அள்ளி வாயில போட்டுக்கோ, அவளுங்க அலறுவாளுங்க, நீ பாட்டுக்கு நல்லா மென்னு முழுங்கு, உன்னை காப்பாத்திக்க இதான் ஒரே வழி என்றான் மந்திரவாதி. அவன் அந்த மாளிகையை மட்டும் அது வீடுதான் என்று நம்பவில்லை, ஒரு பேயையும் அது ஜன்னல்தான் என்று நம்ப வைத்திருந்தான். அவனது சக்திகள் கூடிக்கொண்டே இருந்தன. அவனால் அவன் செய்ய முடியாதென்று நினைத்த பல மந்திரஜாலங்கள் அவளுக்கு வசப்பட்டன. அதற்கு காரணமான சத்தப்பெட்டியை பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டான். அதில் ஒரு முனையில் சொர்க்கத்தின் சத்தங்களும் மறுமுனையில் நரகத்தின் சத்தங்களும் நாளெல்லாம் கேட்டன. ஒரு நாளின் முடிவில் சொர்க்க சத்தங்களும் நரக சத்தங்களும் முனை மாறின. அப்போதுதான் மந்திரவாதியின் சக்திகள் அதிகரித்தன. சொர்க்கத்தையும் நரகத்தையும் ஆராய்ந்து கொண்டே இருந்த மந்திரவாதி தனது வேலைக்காரனின் சொர்க்கத்தை தனது நரகத்துடன் ஒப்பிட்டு விட்டானோ என்று அவனுக்கு ஒரு மன உளைச்சல் கரையை அடைந்தவுடன் ஆரம்பித்தது. மாளிகைக்குள் சென்ற பிறகு ஜன்னல் ஒன்றின் வழியே வெளியே பார்த்தான். அங்கு ஒரு அழகான பெண் அவனை ஆசையாக பார்த்து வெளியே வருமாறு சைகை காட்டினாள். அந்த காட்சி ஒரு பேயின் மாய வேலை என்று அவன் அறிவான். அதை தான் ஒரு ஜன்னல் என்ற மயக்கத்தில் அடைந்தவனே அவன்தான். ஆசையாய் அவனை அழைத்த பெண்ணை நோக்கி தன் உள்ளங்கையில் ஒரு முத்தம் கொடுத்து ஊதினான் மந்திரவாதி. அதை பெற்றுக்கொண்டவள் நாணத்தில் தரையை நோக்கி புன்னகைத்தாள். மந்திரவாதிக்கு சொர்க்கமும் நரகமும் ஒரே பெட்டிக்குள் எப்படி இருக்கின்றன என்று புரிந்தது. அத்தியாயம் பதினெட்டு நிறைவடைந்தது.